என்னுடைய அம்மா கைப்பக்குவத்தில் கம கமன்னு சாம்பார் தூள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. என்னுடைய அம்மாச்சி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்ததை எங்கள் அம்மா எங்களுக்கு சொன்னாங்க. அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து மூணுமே சரிசமாக அளவு எடுத்துக்கணும். இந்த பக்கம் கட்டி பெருங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு, ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, வரமல்லி ரெண்டு பங்குனா மிளகாய் வத்தல் ஒரு பங்கு அளவு எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொன் வறுவலாக நல்லா வாசம் வரும் அளவு விறகடுப்பில் வாணலி வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இரும்பு கடாயாக இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டுங்க. இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு மிளகா வத்தலை காம்போடையும் போட்டுக்கலாம், காம்பு இல்லாமையும் போட்டுக்கலாம். வெயில் காலத்தில் வர மல்லி ரெண்டு பங்கு, மிளகா வத்தல் ஒரு பங்கு அப்படி எடுத்துக்கணும். நம்ம மற்ற நாட்களில் மிளகா வத்தலை கூட்டிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு எடுத்து வச்சுக்குவோம். விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பெருங்காயம் பொரிய விட்டு எடுத்துட்டு புழுங்கரிசி ஒரு கைப்பிடி, கல் உப்பு சும்மா ஒரு பேருக்கு எடுத்துக்கணுமாங்க. இந்த கல்லுப்பு இப்போ போடுறதுக்கான ரீசன் என்னென்னா புழு வண்டு எல்லாமே வைக்காது. சாம்பார் தூள் அரைக்கும் போது நம்ம அதை வந்து ஆற வச்சு என்ன தான் நம்ம எடுத்து வச்சாலுமே அதில் வண்டு புழு வைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த கல்லுப்பு வறுத்து போடுறதாங்க. அதே மாதிரி விளக்கெண்ணெயில் வந்து நம்ம பெருங்காயத்தை பொரிய விட்டு நம்ம போடுறது காரணமும் அதுவும் ஒரு சில மருத்துவ குணத்துக்காக தான் நம்ம செய்கிறது அப்படின்னு சொன்னாங்க. சின்ன சின்ன டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சாம்பார் தூளை அரைச்சி பாருங்கள். நம்ம அம்மாச்சி, பாட்டி, அப்பத்தா செஞ்ச கை பக்குவத்தில் நமக்கும் சாம்பார் கிடைக்குங்க. எத்தனையோ பாக்கெட் ஐட்டங்களில் நம்ம சாம்பார் தூள்லாம் வாங்கி நம்ம செஞ்சாலும் அதில் இருக்க ருசி வந்து இந்த ருசி கிடைக்கும். ஆனால் அதில் இருக்க மருத்துவ குணமும் ஆரோக்கியமும் நம்ம அம்மா செய்கிறதுல மட்டும்தாங்க கிடைக்கும். ட்ரை பண்ணி பண்ணி.